நடிகர் விஜய் அவர்களை புஸ்ஸி ஆனந்த் அவரோட கண்ட்ரோல்ல வச்சிருக்காராங்கிறத நம்ம உறுதிப்படுத்தி சொல்லலாம். நடிகர் விஜய் அவர்கள் உறுதியா அவர் ஒருத்தரோட கட்டுப்பாட்டுல இருக்காரு. அவர் சொன்னா கேட்கிற மாதிரியான கட்டுப்பாட்டுல அவர் வச்சிருக்காரு.
யாருடைய கட்டுப்பாட்டுல இருக்காருன்றது
இல்லை, நம்ம சொல்லிடலாம். அவர் கூட நெருங்கி உறவாட கூடிய ஒரு நபர் கூட அவர் கட்டுப்பாட்டில் இருக்காரு. அவர் அவரோட கட்டுப்பாட்டில் வச்சிருக்காரு.
இப்போ அரசியல் ரீதியா வந்து அவருக்கு எப்படி இருக்கும் சார்? அது போட்டு பார்த்து சொல்ல முடியும்.
நம்ம நடிகர் விஜயை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே பலமுறை நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். ஆனால் கண்டிப்பாக 2026 தேர்தலில் ஒரு அரசியல் களங்காண்பார். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. தமிழக அரசியலில் ஒரு சில மாற்றத்தையும் தாக்கத்தையும் கண்டிப்பாக கொடுப்பார்.
கேள் நேயர்களுக்கு வணக்கம். விஜய் அவர்களுக்கு வந்து ஒரு வசியம் வச்சிருக்கிறதாகவும், அதே மாதிரி வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து விஜயை கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கிறதாகவும் ஒரு விஷயம் வந்து வெளியே வந்தது. அது மட்டும் இல்லாம விஜயோட அப்பாவே வந்து எஸ்சிசி அவர்களும் சொல்லியிருந்தாரு. இந்த விஷயத்தை பத்தி நம்ம மாந்திரிகர் வராகி சித்தர்கிட்ட விவரமா வந்து கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார்.
ஆன்மீக நாடானை தன்பர்களுக்கும் வராயணி ஆசி பலித மாற்றம். வணக்கம்.
ஸோ விஜய் அவர்கள் வந்து புஸ்ஸி ஆனந்த் வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்காரு அப்படின்றது வந்து இன்னைக்கு நம்ம விவரமா வந்து உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம் சார். நீங்க என்ன விஷயங்கள்லாம் வந்து கொண்டு வந்திருக்கீங்க, இந்த ப்ராப்பர்ட்டிஸ் பத்தி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்றீங்களா?
இதெல்லாம் ஒரு மாந்திரிகருக்கான முக்கியமான ஒரு சில பொருட்கள். இதுதான் மாந்திரிகரோட உயிர்னு சொல்லலாம். இப்போ இதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது பார்த்தீங்கன்னா இது சாம்பல்னு சொல்லுவாங்க. சாம்பல் கிடையாது, ஒரு மயான சாம்பல். மயான சாம்பல்னா இன்னைக்கு தான் திருநீர். ஆரம்ப காலம் எல்லாமே மயான சார்ந்த ஒரு சாம்பல் தான் வந்து திருநீராக கொடுப்பாங்க. இது மயான சாம்பல். இது பார்த்தீங்கன்னா
இது யாருடைய சாமி?
அது ஒரு ஆத்மாவோட சாம்பல், அவ்வளோதான். சரிங்களா? ஏன்னா ஒருத்தங்க எரிஞ்சிட்டாங்க ஒரு ஆத்மா தானே, இறந்ததுக்கு அப்புறமா அது ஒரு ஆத்மா தானே. இதை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆத்மாவோட குடுவை, ஒரு முக்கியமான பிரபலமான ஒரு நடிகரோட குடுவை. நம்ம அவரோட வேண்டுகோளுக்கு இணங்க, அவரோட ஒரு சில ஆசாபாசம், அவரோட நோக்கத்துக்காக நம்ம கிட்ட அந்த குடுவையில் அவர் உள்ள இருக்கார். அது நம்ம அதுக்கான தஞ்சமோ இல்லை மற்ற வார்த்தையோ சொன்னால் அது சரியாக இருக்காது.
அவர் வந்து நம்ம கிட்ட நான் குடிக்கொண்டு இருக்கார், அவ்வளோதான்.
இது யாருன்னு சொல்ல முடியுமா?
அது ஒரு பிரபல நடிகர். நம்ம இது சார்ந்து நம்ம நிறைய பேசியிருக்கோம். நம்மளை தேடினாவே அது இதுவே பல விஷயத்துக்கு கொடுக்கும். இதை பார்த்தாங்கன்னாவே தெரிஞ்சுக்குவாங்க யாரோடது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கும். அந்த குடும்பத்துக்கும் தெரியும், தமிழக மக்களுக்கும் தெரியும். அப்புறம் இதுவும் ஆத்மாவோட குடுவை தான். இது அனைத்துக்கும் சகல காரியத்துக்கும் உண்டான மை. இதெல்லாம் அந்த ஒரு மாந்திரிகனோட முக்கியமான பொருட்கள். அதை பிரசன்னம் பார்க்கறதுக்காக நம்ம நீங்கள் ஒரு சில விஷயத்தை தெரியணும், உறுதிப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காண்டி. இப்போ நம்ம வெறும் வாய் வார்த்தையோட சொல்றதோட அவங்க நம்ம ஒரு மாந்திரியனுக்கு வாக்குப்பளிதுங்கிறது தான் ரொம்ப இங்கே முக்கியம். பலர் என்ன நினைப்பாங்க, அதை உறுதிப்படுத்துகிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இங்கே செஞ்சு காட்டினா தானே நான் நம்புறாங்க. அந்த விஷயமா இப்போ நம்ம ஒரு பிரசன்னம் நம்ம பார்த்தோம்னா, பிரசன்னம் பார்க்கறதுக்கு நம்ம சோவியத்தை நம்ம பயன்படுத்துவோம். அது சார்ந்து நம்ம ஒரு சில விஷயத்தை எடுத்துக்கோம். இப்போ உங்கள் கேள்விக்கெல்லாம் நீங்கள் போகலாம். இப்போ நீங்கள் என்ன கேட்டீங்க, அவர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து நடிகர் விஜய் அவர்களை தன்னோட கட்டுப்பாட்டில் வச்சிருக்காரா அப்படிங்கிறது உங்களோட கேள்வி. இது பொதுவாகவே நானும் இப்போ சமூக வலைத்தளங்களை பார்த்துருக்கேன். என்னென்னா, அவருங்க ரசிகர்கள் கூட அதை கொந்தளிச்சு ஒரு சில பேட்டியெல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் அவரை விஜயை நெருங்க விட மாட்டேங்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு விஜய் சார்ந்து இல்லை விஜயோட எதிர்காலம் சார்ந்து என்ன கேள்வியாக இருந்தாலும் அதுக்கு நான் பதில் சொல்கிறேன். இப்போ நடிகர் விஜய் அவர்களை புஸ்ஸி ஆனந்த் அவரோட கண்ட்ரோலில் வச்சிருக்காராங்கிறத நம்ம உறுதிப்படுத்தி சொல்லலாம். இது வந்து ஒரு மாந்திரிகனா ஒரு விஷயத்தை நம்ம சொல்றோம். யாருக்கு நம்ம எதிரிக்கிற புஸ்ஸி ஆனந்த் நமக்கு எதிரியோ இல்லை நண்பரோ அந்த மாதிரியான ஒரு விஷயம் கிடையாது. ஒரு மாந்திரிகரா என்ன இருக்குங்கிறது நம்ம சொல்றோம். அதுக்கு மேல அவங்க முடிவு எடுத்துக்க வேண்டியது. புஸ்ஸி ஆனந்த் இல்லை, அவர் கட்டுப்பாட்டில் இருக்காரா இல்லையாங்கிறத நம்ம சொல்லலாம். யாரையும் பர்டிகுலராக நம்ம மென்ஷன் பண்ண வேணாம். பொதுவாக அவர் கட்டுப்பாட்டில் இருக்காரா இல்லையாங்கிறது ஒரு விஷயம். இப்போ நடிகர் விஜய் அவர்கள் யாரோடையாவது கட்டுப்பாட்டில் இருக்காரு. நீங்கள் கேட்ட கேள்வி ஓகே, நான் அதுக்கான பொதுவான ஒரு விளக்கத்தை சொல்கிறேன். யாரோட யாரோ கட்டுப்பாட்டில் இருக்காரா அப்படிங்கிறது தான் கேள்வி. இது பொதுவாக அவரோட ரசிகர்கள் முதற்கொண்டு எல்லாருமே, அவரோட தந்தையார் முதற்கொண்டுமே எதிர்பார்க்கறது யாரோட கட்டுப்பாட்டிலையோ நம்ம பையன் இருக்காரா இல்லை நம்மளோட தலைவர் இருக்காராங்கிறது அவங்களோட எதிர்பார்ப்பாக இருக்கும். நான் இதை அறுதிட்டு உறுதிட்டு சொல்லலாம், நடிகர் விஜய் அவர்கள் அவர் என்னதான் திரை பிரபலியமாக இருந்தாலும் என்ன ஒரு இதாக இருந்தாலும் அவரை கட்டுக்குள்ளே வைக்க முடியுமா? அவர் கட்டுக்குள்ளே தான் இருக்கார். அதான் நம்ம அறுதிட்டு உறுதிட்டு சொல்லலாம். நடிகர் விஜய் அவர்கள் உறுதியா ஒருத்தரோட கட்டுப்பாட்டில் இருக்காரு. அவர் சொன்னா கேட்கிற மாதிரியான ஒரு கட்டுப்பாட்டில் அவர் வச்சிருக்காரு. இதுதான் உண்மை.
யாருடைய கட்டுப்பாட்டுல இருக்காருன்றது
இல்லை, நம்ம சொல்லிடலாம். அவர் கூட நெருங்கி உறவாட கூடிய ஒரு நபர் கூட அவர் கட்டுப்பாட்டில் இருக்காரு. அவர் அவரோட கட்டுப்பாட்டில் வச்சிருக்காரு. அதான் உண்மை. அதை உறுதியா நம்ம சொல்லலாம். ஏன்னா அதை பர்டிகுலராக என்னன்னு நம்ம சொல்ல வேண்டாம். நான் பர்டிகுலராக அவர் வந்து கட்டுப்பாட்டில் இருக்கார். அப்போ அவர் கூட நெருங்கி உறவாடக்கூடிய நெருங்கி இருக்கிற யாருங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா? அவர் மனைவியை தவிர்த்துடலாம். மற்றபடி அந்த அரசியல் ரீதியாவோ மற்றபடி அவர் கூட இருக்கிறவங்க யாருங்கிறது உங்களுக்கு தெரியும். அதுதான் அதோட விஷயம்.
இப்போ அரசியல் ரீதியா வந்து அவருக்கு எப்படி இருக்கும் சார்? அது போட்டு பார்த்து சொல்ல முடியும்.
நம்ம நடிகர் விஜயை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே இதை பலமுறை நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். என்ன ஒரு விஷயம்னு பார்த்தாக்கா, நடிகர் ஏதோ ஒரு கிட்டத்தட்ட நம்ம ஒரு வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம், கண்டிப்பாக இவர் அரசியலுக்கு வருவார் அப்படின்னு சொல்லி நம்ம தான் முதல் முதல் பதிவு பண்ணோம். ஆனால் கண்டிப்பாக அவர் நம்ம சொன்ன மாதிரி அரசியலுங்கிற கட்சியை துவங்கியிருக்காரு. அவர் அரசியலுக்கு உள்ள என்ட்ரி ஆயிருக்காரு. ஆனால் கண்டிப்பாக 2026 தேர்தலில் அவர் அரசியல் களங்காண்பார். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதுக்கு உண்டான ஒரு சில விஷயங்களை விடயங்களை அவர் சரியாக செஞ்சார்னா அரசியல் கண்டிப்பாக இருக்கு. அவருக்கு அரசியல் எதிர்காலங்கிறது இருக்கு. இனி அடுத்தடுத்து உங்களோட கேள்விகளுக்கு வேணா நான் பதில் சொல்றேன். கண்டிப்பாக அரசியல் எதிர்காலங்கிறது தமிழக அரசியல்ல ஒரு சில மாற்றத்தையும் தாக்கத்தையும் கண்டிப்பாக அவர் கொடுப்பார்.
இப்போ புஷியானந்தோடைய கட்டுப்பாட்டுக்குள்ளதான் வந்து விஜய் இருக்காரு, அவர் சொல்றதா வந்து விஜய் கேட்டுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மையா சார்? இப்ப நீங்க சொன்னீங்க, இப்போ இந்த சோழி போட்டு பார்த்துக்கோமா அவர் யாருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்காரு, அவர் கூட நெருங்கிட்டு இருக்கவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்காரு அப்படின்னு சொல்றீங்க.
இப்போ நீங்கள் அதை யாருங்கிறத தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வமாகவே இருக்கீங்க. இப்போ அந்த ஒரு விஷயத்துக்கு தான் சொல்கிறேன். சரி, அதை ஏன்னா இதில் உடச்சு பேசுறதுல ஒன்றும் கிடையாது. அவர் புஷி ஆனந்தோட கட்டுப்பாட்டில் கண்டிப்பாக இருக்கார். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவர் உறுதியாக புஷி ஆனந்தோட கட்டுப்பாட்டில் இருக்கார். இப்போ நினச்சிக்கலாம், என்ன இவர் நம்மளோட அரசியல் சார்ந்தோ மன்றம் சார்ந்தோ அப்படின்னு நினச்சிக்கலாம். ஒருத்தரோட மனசுல வந்து அதை இடம் பிடிக்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. இன்னைக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா அரசியலையும் சரி, கலைத்துறையிலையும் சரி, மற்ற விஷயத்துலையும் சரி, ஒரு சிலரை தன்னோட கட்டுப்பாட்டில் வச்சுக்கணும்னு ஒரு சிலர் நினைப்பாங்க. அது நல்ல விஷயமா இருக்கலாம், கெட்ட விஷயமா இருக்கலாம். இப்போ புஷி ஆனந்தர் நல்லவரா கெட்டவராங்கிற அந்த வாதத்துக்கு நம்ம போகல. ஒரு சிலர் இது எல்லாருமே இயல்பு தானே. ஒரு தாய் வந்து தன்னோட மகன் கட்டுப்பாட்டில் இருக்கணும்னு நினைக்கிறது, ஒரு மனைவி வந்து தன்னோட கணவன் தன்னோட கட்டுப்பாட்டில் இருக்கணுங்கிறது, அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு அரசியல் தலைவர் வந்து அவனோட தொண்டனோ இல்லை அந்த கட்சி சார்ந்த மந்திரிகளோ யாரோ ஒருத்தர் கட்சி சார்ந்தவங்க யாரோ ஒருத்தர் தன்னோட கட்டுப்பாட்டில் தான் பேச்சு கேட்டு நடக்கணும்னு நினைக்கிறது, இது இயல்பு. இது போல வந்து நடிகர் விஜயை வந்து புஷி ஆனந்த் அவர்களை தன்னோட கட்டுப்பாட்டில் வச்சுக்கணும், இல்லை தான் தான் அவருக்கு எல்லாமே அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறதுல தவறு இல்லை. ஆனால் அவர் அவரோட கண்ட்ரோல்ல அவர் வச்சிருக்காரு. அதான் உண்மை.
அப்ப விஜய்க்கு வந்து ஒரு சுயமான ஒரு சிந்தனை வந்து அவர் எடுக்கிறது இல்லை, எல்லாமே வந்து புஷியானந்த் மூலமா தான் அவர் பண்ணிட்டு இருக்காரு.
இல்லை, அது வந்து எல்லாருக்குமே சுயமான சிந்தனைகள் கண்டிப்பா இருக்கும். ஒரு சில விஷயத்துல இப்போ நான் என்னை சுத்தி இருக்குன்னா நான் ஒரு சில விஷயத்த என்னை சுத்தி இருக்கவங்க கேட்பேன் இல்லையா? இதை இவரை பொறுத்த வரைக்கும் அவருக்கான அந்த ஒரு சிலரோட எண்ணம் எப்படியா இருக்குன்னா, அவங்கள சுயமா யோசிக்க விடாம தானே எல்லாமே அதுக்கு முன்னாடி அதுக்கு உண்டான பிராயச்சமா எல்லாமே நம்ம பண்ணிடுறது, முன்கூட்டியே நம்ம பண்ணிடுறது. அப்போ மற்ற விஷயங்களை நம்ம யோசிக்காத அளவுக்கு செஞ்சிடுறது. இப்போ அந்த மாதிரியான ஒரு விஷயத்துல இவர் எதையும் யோசிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்களை சொல்லிடுறதுனால இல்லை செஞ்சிடறதுனால இவருக்கு அவரோட மற்றபடி சுயமா யோசிக்கிறதுக்கு சுயமா யோசிக்க முடியாத அளவுக்கு அவர் ஒன்றும் கோலையோ மற்ற விஷயத்துல கிடையாது. இந்த மாதிரி ஒரு அன்புக்கோ இல்லை மற்ற விஷயத்துக்கு கட்டுப்பட்டாங்கன்னா அவங்க என்ன சொன்னாங்களோ அதை அப்படியே கேட்டு அதே மாதிரி டிட்டோவாக செய்யறது தான் இந்த மாந்திரிகத்துல ஒரு சில வித்தை. அந்த வித்தையை அதை சரியா பயன்படுத்தினா யாரைனாலும் யாரை வேணாலும் கட்டுப்பாட்டில் தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்க முடியும். அது கட்டுப்பாட்டில் அவ்வளோ சீக்கிரத்தில் வைக்கணும்னாலும் அதுக்கு சார்ந்து அவங்களோட டிஎன்ஏ கண்டிப்பாக வேணும். இது இல்லாமல் திடீர்னு இப்போ நம்ம மோடியை கொண்டு வந்து கட்டுப்பாட்டில் வைக்க முடியுமா, இல்லை ராகுல் காந்தியை கொண்டு வந்து கட்டுப்பாட்டில் வைக்க அவங்க சீக்கிரத்தை முடியாது. அதை சார்ந்து கூட இருக்கவும் அவங்களோட டிஎன்ஏ இல்லாமல் இந்த காரியத்தை செய்ய முடியும்.
இப்போ விஜய் அவரோட முக்கியமான எதிரியே வந்து புஸ்ஸி ஆனந்த் தான் அப்படின்னு சொல்றீங்களா?
அவருக்கு புஸ்ஸி ஆனந்த் யாருக்கு எதிரின்னு பார்த்தாக்கா அவரோட ரசிகர்களுக்கு எதிரி ஆயிட்டு இருக்காரு. அதான் உண்மை. எஸ் ஏ சந்திரசேகர் அந்த ஏவை பொறுத்த வரைக்கும் அவர் தான் அவங்க எல்லாத்துக்குமே வித்துடுறாரு. அந்த மன்றம் முதற்கொண்டு அவர் அரசியல் பயணத்துக்கும் சரி, மன்றத்தை அடுத்த நிலைமை கொண்டு போறதுக்குல இருந்தும் சரி, எல்லா விஷயத்துக்கும் முதல் விதையை விதைச்சவர் யாருன்னு கேட்டாங்க எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் தான். இன்னைக்கு அவர் எந்த இடத்துல இருக்காருங்கிறது தெரியும். இப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் அவர் கூட யாரையும் அண்ட விடாம செய்யறதுல யார் முனைப்பா இருக்காருன்னு கேட்டாக்கா இவர் தான் முனைப்பா இருக்காரு. அதாவது அவரோட பெற்றோர்களா இருந்தாலும் சரி, அவர் ரசிகர்களா இருந்தாலும் சரி, அவரோட நண்பர்களா இருந்தாலும் சரி, பெரிய லெவல்ல அவர் கூட எந்த ஒரு இணக்கமும் இல்லாத அளவுக்கு இவர் தெளிவா காய் நகர்த்துறார். இதுதான் உண்மை.
ரசிகர்களால தான் வந்து விஜயை பார்க்க முடியல. அப்ப அரசியல் கட்சி தலைவர்களாலே விஜயை வந்து சந்திக்க முடியாதா சார்? ஏன்னா இப்ப சீமான் கூட கூட்டணி வைக்கிறதாவும் சில பேச்சுகள் வந்து அடிபட்டு இருக்கு. சீமானை வந்து மீட் பண்ணதாகவும் நிறைய பேர் சொல்றாங்க. அப்போ இந்த விஷயங்கள்லாம் எப்படி சார்?
இப்போ ரசிகர்கள் மட்டும் அவர் சந்திக்க முடியல. நம்ம எல்லாத்துக்குமே இப்போ நான் விஷயத்தை ஒவ்வொன்றா நான் வரிசையா நான் சொல்லிட்டு இருந்தேன். ரசிகர்களுக்கு என்ன நிலைமையோ அதே மாதிரிதான் அரசியல் கட்சி தலைவர்களுக்கும். நடிகர் விஜயை பொறுத்த வரைக்கும் சீமான் சார்ந்து சீமானோட அந்த இப்ப இந்த தேர்தலில் பாராளுமன்ற தேர்தலில் கூட்டணி வைக்கிறதுக்கு மூவ் பண்ணதெல்லாம் உண்மைதான். அவர் கூட சேர்ந்து பயணிக்கணும், இல்லைன்னா அதாவது வந்து இவர் குறைச்சி மதிப்பு இருக்கல, இவர் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் சில நலன் விரும்பிகள் இருப்பாங்க, கட்சி சார்ந்த ஒரு சிலர் இருப்பாங்க இல்லையா. இவங்க சீமான் அவர்களையும் விஜய் அவர்களையும் சேர்ந்து பயணிக்கிறதுக்கு, அது கூட்டணி சம்பந்தமா பேசுறதுக்கு, இவரை அதாவது சந்திக்கிறதுக்கு, இதை சார்ந்து பேசுறதுக்கு முயற்சி நடந்தது. அதை எதையுமே வந்து அவரிடம் கொண்டு சேர்க்கல. அதுக்கு தடையா இருந்தது யாருன்னு கேட்டாக்கா புஸ்ஸி ஆனந்த் தான். அதான் உண்மை. இது மட்டும் இல்லாம சில அரசியல் கட்சி தலைவர்களை கூட விஜயை நெருங்க முயற்சித்தாங்க. அதுக்கான வாய்ப்பு இல்லாம அங்க ஒரு தடையா ஒரு நந்தியா யார் இருக்காருன்னு கேட்டாக்கா புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் தான். இந்த ஒரு இது மற்ற கூட்டணிக்கும் சரி, இல்லைன்னா இதுக்கு கொஞ்சம் முன்னாடியே அதுக்கான அந்த கதவை அவர் திறந்து வச்சிருந்தாருன்னா, விஜய் அவர்களோட அந்த கதவை திறந்து வச்சிருந்தாருன்னா இந்த நிறைய இந்த இப்போ இந்த அரசியல் மாற்றத்துல இப்ப நிறைய இந்த பாராளுமன்ற தேர்தலில் நிறைய மாற்றம் வந்திருக்கும். ஒரு சில விஷயத்துக்கு ஒரு சில பிரச்சனைக்கு இங்க தீர்வே கிடைச்சிருக்கும். அரசியல் கட்சி தலைவர்கள்ல இருந்து ரசிகர்கள்ல இருந்து மற்ற யாரா இருந்தாலும் விஜயை நெருங்க முடியாத ஒரு சூழல் தான் இருக்கு. இப்ப இதே நிலைமை நீடிச்சா இன்னமும் கொஞ்சம் சிரமம் தான்.
இப்போ விஜய் அவர்கள் வந்து யார் கூட கூட்டணி வைக்கணும் அப்படின்றது கூட புஸ்ஸி ஆனந்த் தான் தீர்மானிக்கணுமா?
கண்டிப்பா விஜய் யாரு கூட கூட்டணி அவர் வந்து ஏன்னா இப்போ நம்ம சீமானோட மனநிலையில தான் இருக்காரு. இப்போ வந்து ஒரு தனித்து நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நம்ம ஆரம்பத்துல இருந்து நம்ம என்ன சொல்லிட்டு இருந்தோம்னா, ஆரம்பத்துல இருந்து நம்ம சொல்றது ஒரு விஷயம், நீங்க சிஎம் ஆகிற 2026 தேர்தலில் வரலாம். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய மாற்றத்தையும் ஒரு ஒரு தாக்கத்தையும் நீங்க கண்டிப்பா கொடுக்கலாம். ஆனா சிஎம் நாற்காலிங்கிறது இப்போதைக்கு இல்லை, இன்னும் ஒரு 10 ஆண்டுகள் கண்டிப்பா இருக்கும். கொஞ்சம் மெனக்கெட்டீங்கன்னா அதுக்குண்டான ஒரு பெரிய லெவலில் மாற்றத்தை நீங்க கொண்டு வர்றது, இல்லைன்னா ஒரு 2 பேர் சேர்ந்து ஒரு கூட்டணி ஆட்சி அமைக்கிறதுனால நீங்க உங்களோட தேவை என்ன, நாட்டு மக்களுக்கு நல்லது பண்றதுக்கு, தமிழ் மக்களுக்கு நல்லது பண்றதுக்கு. அதே இதைத்தான் இவர் சீமான் அவர்களும் கையில் எடுக்கிறார். அவர் என்ன சொல்றாரு, தமிழ் மக்களுக்கான நல்லதையும் ஈழ மக்களுக்கான நல்லதையும் அதைத்தான் பேசுறாரு. நீங்களும் அதைத்தான் பேசுறீங்க. நீங்க 2 துருவங்களும் இணைஞ்சு அந்த இணையறதுக்கு யார் ஒரு நந்தி இங்க தடையா இருக்கு, அப்போ அவங்கள நீங்க ஒதுக்கி வச்சுட்டு இப்ப இந்த காணொலியை இவரை டைரக்டா இவர் பார்த்தாருனாவே அதுக்கு உண்டான முயற்சி எடுக்கலாம்.
இப்போ 2026-ல வந்து விஜயால வந்து முதலமைச்சர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்னு சொல்றீங்க.
இல்ல முதலமைச்சர் ஆகணும்னா இப்ப ஒண்ணும் இல்லை. இப்ப பக்கத்து மாநிலத்துல என்ன நடந்ததுன்னு பாத்தீங்களா, சந்திரபாபு நாயுடு வந்தாரு. பவன் கல்யாண் நினைச்சிருப்பாரா நம்ம இப்படி ஒரு இடத்துல வந்து உட்காருவோன்ட்டு? அவரும் 10 வருஷமா போராடினார். ஆனா அவருக்கான ஒரு அடையாளம் இப்ப கிடைச்சதா இல்லையா? இதே விஷயத்தை தான் நீங்க இங்க பண்ணுங்கன்னு நான் சொல்றேன். இதே விஷயத்தை நீங்க இங்க பண்ணுங்க. நம்ம இங்க யார் முதல்வன்கிறது முக்கியம் இல்லை, யார் நாட்டு மக்களுக்கு நல்லது பண்றாங்கிறது தான் முக்கியம். நீங்க அந்த விஷயத்தை கையில எடுங்க. நான் விஜயை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்ன, நீங்க சம்பாதிக்கிறது ஒண்ணும் கிடையாது. நீங்க இந்த ஃபீல்டுக்கு வந்துதான், அரசியலுக்கு வந்துதான் நீங்க சம்பாதிக்கணும்னு ஒரு அவசியமும் கிடையாது. நீங்க வந்திருக்கீங்க, நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யறது தான் உங்களோட நோக்கமா இருக்கு, சீமான் அவர்களோட நோக்கமும். 2 பேரும் சேர்ந்து பயணிங்க, ஒரு மாற்றத்தையும் மறுமலர்ச்சியும் கொண்டு வாங்க. இதனால யாருக்கு பயன்? ஏழை மக்களுக்கு. இந்த நீங்க இப்ப நீங்க படிக்க வைக்கிறீங்க, ஏழை மக்களை பல பேரை நீங்க படிக்க வைக்கிறீங்க, உதவி பண்றீங்க. இதே வந்து என்ன, இப்ப கல்வியே வந்து இலவசமாவே கொடுக்கலாமே, மருத்துவத்தையும் இலவசமே கொடுக்கலாமே, ஏன் அந்த மாற்றத்துக்கான முதல் விதியை நீங்க விதிக்கலாம் இல்லையா? நீங்க இதுக்கு தடையா போய் நான் என்னைய அந்த யாருமே வந்து சந்திக்க முடியாதுன்னு ஒரு எக்க கோட்டை எதுக்கு கட்டி வைக்கிறீங்க? பேசினா தான் இங்க பல விஷயத்துக்கு முற்றுப்புள்ளி கிடைக்கும். நீங்க இறங்கி வந்து நீங்க பேசுங்க. கண்டிப்பா உங்க 2 பேர்த்துக்குமான ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலைக்கு வரும். அதுக்குண்டாக மாந்திரிகரா அதுக்குண்டான என்ன வேலையை பார்க்கணுமோ அதை நம்ம பார்ப்போம்.
இப்போ விஜய் அவர்களை வந்து எப்படிலாம் வந்து வசியப்படுத்தியிருப்பாங்க, இல்லை எந்த மாதிரி விஷயத்துல கட்டுப்பாட்டுல வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை, இது நம்ம பொது வெளியில பேசக்கூடிய காரியம் இல்லை. இருந்தாலும் நம்ம பொதுவா புரிதலுக்காக வேணா சொல்லலாம். ஏன்னா அதையே நாளைக்கு எல்லாரும் கையில இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். இன்னைக்கு நிறைய விஷயம் இருக்கு. இங்க வசிங்கிறது பல விதத்துல செய்யலாம். அதாவது பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ நம்ம இந்த இங்க வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பாவைங்கிற அந்த மாதிரியான ஒரு சில விஷயத்துல செய்யலாம். அப்புறம் நம்ம சாப்பாட்டுலயே இன்னைக்கு பல விஷயங்கள், குடிக்கிற தண்ணியிலேருந்து சாப்பாட்டுலேருந்து அனைத்து விஷயத்திலையும் இங்கே வசியம் செய்யறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. அது சொன்னால் ரொம்ப அது பொது வெளியில பேசும்போது அது வேற மாதிரி இருக்கும். கண்டிப்பா அதாவது ஒருத்தனை வசியம் செய்யணும்னு முடிவு பண்ணிட்டாக்கா அவன் குடிக்கிற தண்ணியிலேருந்து அவன் உடுத்துற உடையிலேருந்து அனைத்து விதமாகவும் இங்கே வசியம் செய்யலாம். அதுக்கு முதல்ல என்ன தேவைப்படும், வசியத்துக்கு என்ன தேவைப்படும், ஒருத்தன் நம்மளோட கட்டுப்பாட்டில் இருக்கணும்னா என்ன தேவைப்படும், அவங்களோட டிஎன்ஏ, அந்த தலைமுடியோ காலடி மண்ணோ ட்ரெஸ்ஸோ இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் கிடைச்சால் ஒழிய ஒருத்தனை அவ்வளோ சீக்கிரத்தில் கட்டுப்பாட்டு கொண்டு வர முடியும். அப்போ இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் யாருக்கு கிடைக்கும், அப்போ யார் கிடைக்கக்கூடிய அந்த நிலைமையில இருக்காங்க, இவங்க இந்த மாதிரியான ஒரு சில விஷயத்தை மாந்திரிகத்துல இங்க முடியாத எதுவுமே கிடையாது. ஒரு விஷயத்தை தொட்டாக்கா கண்டிப்பா ஜெயிக்கலாம். மாந்திரிகத்துல நம்ம அவருக்கே என்ன சொல்றோம், ஒரு சில விஷயத்தை சொல்லுங்க, ராஜாலே வேள்வியாகம்னு ஒன்று இருக்கு, சுடலை வேள்வியாகம்னு இருக்கு, இதெல்லாம் நீங்க கையில் எடுங்க, உங்களோட அரசியல் வாழ்க்கை பிரகாசமா இருக்குங்கிறது நம்ம ஏற்கனவே இது பண்ணோம். வசியம் சார்ந்து இங்க நிறைய இருக்கு. அந்த ஒரு சில விஷயத்த அவங்க கையில் எடுத்திருப்பாங்க. அதுக்குள்ள அதான் சொல்லியா உணவும் சரி, மற்ற தண்ணியும் சரி, மற்ற ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. அது பொது வெளியில ஓப்பனாக நம்ம பேச முடியாத ஒரு சில தேவையில்லாத கான்ட்ரவர்சி வழிவகுக்கும். அதனால இதோட அதை இப்போ வசியம் ஒருத்தருக்கு வச்சிருக்காங்களா தெரிஞ்சுக்கலாமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்கட்டும். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து மாந்திரிக வசியங்கிறது இதுல ஒரு உள்ள ஒரு ஒரு விஷயம், ஒரு பேசும்படு பொருள். இப்போ ஒருத்தருக்கு மாந்திரிகங்கிற ஒரு விஷயத்தை கையில் எடுக்கும் போது தான் அவரை ஒருத்தரை நம்ம கைப்பற்றவோ இல்லை நம்ம நினைச்ச மாதிரி ஆட்டுவிக்கவோ முடியும். இப்போ நடிகர் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் யாரோடையாவது கட்டுப்பாட்டில் இருக்காரா, மாந்திரிக சம்மந்தப்பட்ட பிரச்சனையில் இருக்காருன்னா அதுக்கு கேள்வி கேட்டீங்க, நம்ம அதுக்கு உண்டான பதில் சொல்லியாச்சு. ஆமா, அவர் உறுதியா ஒருத்தரோட கட்டுப்பாட்டில் இருக்காருன்னு நம்ம சொல்லியாச்சு. இப்போ அடுத்து நம்ம ஒரு நிலைக்கு வருவோம். இப்போ ஒருத்தருக்கு மாந்திரிகமோ இப்போ பொதுவாகவோ மற்ற விஷயம் வசிய கட்டுப்பாட்டுலையோ வேற ஏதாவது ஒரு விஷயத்துல கட்டுப்பாட்டில் இருந்தாக்கா என்ன மாதிரியான ஒரு சில அறிகுறிகளை நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம இந்த ஒரு இந்த அதாவது இந்த மாந்திரிகத்துல பாதிக்கப்பட்டவர் இல்லை வசிய கட்டுப்பாட்டில் இருக்கவர் முதல்ல என்ன ஆகும்னா, நம்மளை சார்ந்தவர்கள், நம்ம உற்றார் உறவினர், அதாவது நம்மளோட கணவன் மனைவிக்குள்ளேயோ தாய் தந்தையருக்குள்ளேயோ இல்லை நம்ம சுற்றி இருக்கவங்களுக்கையோ சண்டை சச்சரவுங்கிறது சம்மந்தமே இல்லாமல் வரும். இவர்களை விட்டு பிரியுமான ஒரு சூழ்நிலை வரும். அப்பா அம்மா கூட தேவையில்லாத ஒரு சண்டை சச்சரவு வரும். இது இயல்பாகவே ஒரு குடும்பத்துல கண்டிப்பா வரும். அது போல மனைவிக்குள்ள குழந்தைங்களுக்குள்ள சண்டை சச்சரவு வரும். அப்புறம் நம்மளை சுற்றி இருக்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்குள்ள சண்டை சச்சரவுகள் வரும். அப்புறம் நம்மளை சுற்றி இருக்கிற நண்பர்களோ மற்ற விஷயங்களோ யாராவது நம்மை சார்ந்து நலம் விரும்புகளோ இவங்க கிட்ட ஒரு சில சண்டை சச்சரவு ஒண்ணுமே இருக்காது. திடீர்னு பார்த்தாக்கா அவங்க நம்மளை பகைக்கிற மாதிரியோ இல்லை நம்ம அவங்கள பகைச்சிக்கிற மாதிரியோ வீண் கோபமும் ஒரு சில பிரச்சனைகளும் வந்து முடியும். இப்போ இதை சார்ந்து இப்போ நான் சொன்ன ஒரு சில சின்ன சம்பவங்கள் தான். இதை நீங்கள் கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னாவே இதுக்கான விடை கிடைக்கும். விஜய் யாரெல்லாம் பிரிஞ்சிருக்காரு, யாரு கூட எல்லாம் ஒன்னா இணக்கமா இருந்தாரு, இப்போ யாரு கூட எல்லாம் பிரிஞ்சிருக்காரு, என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா இப்போ நான் நீங்க கேட்ட கேள்விக்கும் நான் சொன்ன பதிலுக்கும் அதுலேயும் ஆன்சர்.
ஓ, விஜய்க்கு வந்து அவங்க அப்பா அம்மா கூட வந்து சண்டை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி அவங்க ஒய்ஃப் கூடயும் வந்து சில பிரச்சனைகள் இருக்குன்றாங்க.
அப்ப இந்த வசியம் வச்சதுனால தான் இந்த பிரச்சனைகள்லாம் நடக்குது அப்படின்னு சொல்றீங்க.
இல்லை, அதுதான் நான் தான் சொன்னேன். அவர் குடும்பம் சார்ந்து இப்போ உங்களுக்கு தெரிஞ்சது இந்த இது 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 இல்லாம மன ரீதியா ஒரு சில நெருக்கடிகள், சில சங்கடங்கள் அவர் ஆட்பட்டிருப்பாரு. இந்த அதுக்கு காரணங்கிறது தன்னை ஒரு சிலர் கட்டுப்பாட்டில் வைக்கிறதோ, தனக்கான மாந்திரிக பாதிப்போ. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு நல்ல நேரம் நடக்கும் போதோ, நல்லா தசாபுத்தி நடக்கும் போதோ என்ன பண்ணாலும் அவனை நாம அவ்வளோ சீக்கிரத்துல வசிய கட்டுப்பாட்டுக்குள்ளேயும் மாந்திரிக கட்டுப்பாட்டுலையும் கொண்டு வர முடியாது. எப்போ ஒருத்தரை வந்து தன்னோட மாந்திரிக கட்டுப்பாட்டுல ஈஸியாக கொண்டு வர முடியும்னா, அவனுக்கான நேரங்காலங்கள் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கும்போது அப்போ ஈஸியாக அந்த மாதிரியான ஒரு விஷயத்துல ஈஸியாக சிக்கிடுவாங்க. அவங்கள கரெக்டாக டைம் பார்த்து அடிச்சு உட்கார வச்சிடலாம். இல்லைன்னா நிற்பாங்க, உட்காருனா உட்காராங்க. இப்போ அந்த மாதிரி இப்போ நடிகர் விஜயை பொறுத்த வரைக்கும் இப்போ அவரோட ஜாதக கட்டம் என்ன சொல்றதுன்னா, அவருக்கு அஷ்டமத்து சனி வேறு நடந்துட்டு இருக்கு. இதனால ஒரு சில வம்பு வழக்கு, சண்டை சச்சரவுகள், தேவையில்லாத பிரச்சனைகள் இதுவும் வரும். இந்த நேரத்துல இதுவும் சேரும் போது எல்லாம் சேர்ந்து ஒரு மனிதனை ரொம்ப நோகடிக்கும். இப்போ வேணா வெளி உலகத்துக்கு வேணா அவர் ரொம்ப நம்ம ஜாலியாகவும் சந்தோஷமா இருக்கிற மாதிரி இருக்கலாம். அவர் மனதுக்குள்ள நிறைய வேதனைகளும் வலிகளும் கண்டிப்பா இருக்கும்.
இப்ப 2026 தேர்தல் வந்து நெருங்கிட்டே இருக்கு. விஜய் அவர்கள் வந்து இன்னும் மக்களை வந்து சந்திக்கவே இல்லை. அதே மாதிரி அவரோட கட்சியை வந்து இன்னும் ப்ராப்பரா தொடங்கவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். கொடி அறிவிக்கல, சின்னம் அறிவிக்கல, எதுவுமே அறிவிக்கல. இந்த விஷயங்கள்லாம் வந்து அவர் எப்ப அறிவிச்சா அவர் கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அந்த புசியான நமக்கு கிடைச்ச தகவல் பிரகாரம் என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, ஆகஸ்ட் மாசமும் ஏதோ இப்போ வர காலகட்டங்கள்ல அந்த மாநாடுங்கிற ஒரு விஷயத்த, கட்சி சார்ந்த ஒரு விஷயத்த அவங்க முன்னெடுக்கலாம் அப்படின்றாங்க. ஆனா நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னாக்கா, இவர் அரசியல் வாழ்க்கையில இப்ப உள்ள நுழைஞ்சிருக்காரு. ஒரு சிலர் ஒண்ணு அவருக்கு ஆத்ம ரொம்ப அவங்க அவர் அப்பாவும் சரி அம்மாவும் சரி ஆன்மீகத்தை ரொம்ப நினைக்கக்கூடியவங்க. இப்போ அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தாக்கா, ஒரு இவர் சார்ந்த ஒரு ஜோதிடம் சரி மாந்திரிகம் சரி, அவங்க சொன்ன அந்த விஷயம் நடக்கும்னு அவங்களுக்கு தெரியும். அவங்க நம்பி ஒரு சில விஷயத்தை கேட்டு செய்யலாம். இப்ப நம்ம ஒரு விஷயத்த சொல்லுவோம், ஆனா இதுதான் இவரோட வாழ்க்கையில நடக்கும், இதை செஞ்சாருன்னா கண்டிப்பா ஒரு பெரிய லெவலில் அச்சீவ் பண்ணலாம். அதுக்கான நம்ம முதல் விஷயத்தை நம்ம பதிவு பண்ணிடுவோம். என்ன இப்ப பண்ணலாம் அப்படின்னு பார்த்தாக்கா, இவரோட கட்சி மாநாட்டை இப்போ துவங்குறாங்க இல்லையா, இப்போ அதை துவங்குறதுக்கான சரியான நேரம் கிடையாது, அதுக்கான சூழ்நிலையும் கிடையாது. நான் என்ன சொல்ல வரேன்னா, 2025 முற்பாதி கழியட்டும், பிற்பாதியில இவர் கட்சி மாநாடும் சரி, கட்சி சார்ந்த எந்த ஒரு பணியா இருந்தாலும் சரி, மற்றபடி அவங்க அந்த அடித்தளத்துல அவங்க என்ன பண்ணணுமோ அந்த விஷயத்தெல்லாம் செய்யட்டும். கட்சி சார்ந்து கட்சியை வளர்க்கறதுக்கு உண்டான ஒரு கட்சி மாநாடோ இல்லை கட்சி சார்ந்த அந்த வேட்பாளர்களோ மற்ற விஷயத்தை வந்து 2025 முற்பாதியில் எக்காரணம் கொண்டு செய்ய வேண்டாம். பிற்பாதி அதாவது பிற்பாதினா ஆறாவது மாசம் முதல் துவக்கத்தில இருந்தே வந்து மாநாடு துவங்குறதா இருந்தாலும் சரி, கட்சி சார்ந்த எந்த ஒரு விஷயத்தை தொட்டாலும் கண்டிப்பா விஜய் ஜெயிப்பார். அதுக்கு முன்னாடி தொட்டார் அப்படின்னாக்கா அவருக்கான பெரிய ஏறுமுகம் இருக்காது, இறங்குமுகமாக தான் இருக்கும். நிறைய சிக்கல்களையும் சவால்களையும் சந்திக்கக்கூடிய நிலைமை வரும். இப்போ அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தாக்கா, இவர் 2026 தேர்தலை வந்து திரு ரஜினிகாந்த் அவர் மாதிரி பின்வாங்கிறதுக்கு கூட நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதனால 2025 பிற்பாதியில உங்களோட அந்த தேர்தல் பணியை, அந்த தேர்தல் சார்ந்து மாநாடும் சரி, அனைத்து விஷயங்களையும் நீங்க முன்னெடுங்க. உங்களை சுத்தி இருக்க அந்த நந்தி பெருமானை முதல்ல அகற்றுங்க. இதெல்லாம் நீங்க செஞ்சீங்கன்னா உங்களை அசைச்சிக்க முடியாது. நீங்க கண்டிப்பா, நான் உறுதியா நான் சொல்றேன், ஒரு தமிழ்நாட்டுல ஒரு பேசும்பட பொருளா இருப்பீங்க. உங்களை ஒரு நல்ல நிலைமைக்கு உச்சத்துக்கு கொண்டு போகும். அதுக்கு முன்னாடி இந்த ஒரு விஷயத்த செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு ஆக்கத்தை கொடுக்காது, அழிவை தான் கொடுக்கும். இதை எழுதி வச்சுக்கோங்க, இதுதான் நடக்கும்.
இப்ப விஜய் அவர்கள் வந்து இந்த கட்டுப்பாட்டுல இருந்து வெளியே வர்றதுக்கு ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா?
இவரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன சொல்லுவோம்னா, இப்போ நடக்கிற நேரங்காலங்களும் கொஞ்சம் மோசமாக தான் இருக்கு. அதாவது இவர் ஒரு விஷயத்த செஞ்சாலும் ஒரு சில பிரச்சனைகள் சிக்கனமா இருக்கும். கண்டிப்பா இப்போ இவர் என்ன இந்த காலகட்டங்களில் ஒரு கவனமா இருக்க வேண்டியதுன்னா, விபத்துக்களை கண்டிப்பா விஜய் அவர்கள் சிக்கக்கூடிய அதிக வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் அந்த ஒரு விஷயத்துல ரொம்ப கவனம் தேவை. அதாவது விபத்துனா வண்டி வாகனங்களா இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, இல்லை அவர் ஷூட்டிங்லையா இருந்தாலும் சரி, விபத்துல சிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் தேவை. அதான் நான் தான் சொல்றேன், 2025 இந்த முற்பாதி வரைக்கும் அவர் அந்த விபத்துக்கள் விஷயத்துல ரொம்ப கவனமா கையாளுறது, 1க்கு 2 முறை கவனமா யோசிச்சு செயல்படுறதுல நல்ல விஷயம். அடுத்து என்ன பண்ணலாம், இப்ப இதுக்கான இந்த மாதிரியான சூழ்நிலை இருக்கு, ஒரு அரசியலை வெற்றி பெறணும், அடுத்த நிலைக்கு உச்சம் தொடணும், இல்லை உங்களுக்கு சிஎம் கனவே நிறைவேறணும், என்ன பண்ணுனா அதுக்கான தீர்வு கிடைக்கும் அப்படின்னாக்கா, நான் எல்லாருக்கும் சொல்ற ஒரு பரிகாரம் தான். நம்ம மாந்திரிக ரீதியாக ஒரு சில விஷயத்தை நம்ம சொல்றோம். இப்போ நீங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, முதல்ல நான் இது மதம் சார்ந்து இல்லை, ரெண்டு மதம் சார்ந்து கூட நான் அதை சொல்லுவேன். நீங்க ஏன்னா இவர் மதம் சார்ந்து போற ஆளும் கிடையாது. நீங்க நேரா கிளம்பி உங்களோட ஜென்ம நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு, உங்களோட ராசி நட்சத்திரம் அது பொதுப்படையாக பேசணும்னா உங்களுக்கு தான் கடகராசி பூஷ நட்சத்திரங்கிறது உலகமே தெரியும். நீங்க உங்களோட ஜென்ம நட்சத்திரம் வர அன்னைக்கு நேர கிளம்பி தேவிப்பட்டினம் போங்க. அங்கே போய் கடல்ல நீராடிட்டு அங்கேருந்து நேர எங்கே போறீங்கன்னா உத்தரகோசமங்கை அங்கே போயிருங்க. இதுதான் உலகத்திலேயே முதல், அதாவது சிவனுக்கான முதல் ஆலயம் பார்த்தீங்கன்னாக்கா, அந்த ஆலயத்தில் போய் இவரை அங்கே போய் அவரை போய் மங்களேஸ்வர சிவன் பாதம் அவர் அங்கே நிறைய அற்புதங்கள்லாம் இருக்குது. நீங்கள் அங்கே போனீங்கன்னாவே முக்தி கிடைக்கும். உங்களோட வாழ்க்கைக்கு ஒரு மாற்றத்துக்கு உண்டான ஒரு ஏணிப்படியாக இருக்கும். அங்கே போய் உத்தரகோசமங்கையில் அவர் சிவனை போய் தரிசனம் பண்ணுங்க. அவரோட அருட்கடாட்சம் பெற்று அங்கே நீங்கள் முடிஞ்ச அளவு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அதுக்கு பக்கத்துலேயே இன்னொன்று என்ன சொல்லுவாங்க, இந்த அஷ்டமியில் இதெல்லாம் எந்த ஒரு நல்ல காரியத்தையும் பண்ணக்கூடாது. அது வந்து ஒரு மடத்தனமான ஒரு வாதம். இவர் அஷ்டமியில தான், அதெல்லாம் யாரோ தெரிஞ்சுதான் சொல்லியிருப்பாங்க, தெரியாமலே யாரோ சொல்லியிருக்க மாட்டாங்க. அஷ்டமியில தான் இவரோட இதையே துவங்கினாரு. அது நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அஷ்டமிங்கிறது வெற்றிக்கான அறிகுறியான நாள். அது பல பேருக்கு இங்கே புரியல, அது வேற ஒரு மாற்ற கருத்தில் கொண்டு போயிட்டாங்க. நீங்கள் இங்கே உத்தரகோசமங்கை போய் சிவனை வழிபாடு பண்ணிட்டு அங்கிருந்து பக்கத்திலேயே வாராகி இருக்கா பார்த்தீங்கன்னா, அது சுயம்பு வாராகி இருக்கா. அவளையும் போய் ஏன் வாராகி நான் உங்களை தொடங்கணும்னா, அரசியலையும் சரி, அரசியலுங்கிறது ஒரு போர் தான். ராஜராஜ சோழனே எதுக்காக நீங்கள் அந்த இதுக்குள்ள போய் பார்த்தீங்கன்னா தெரியும், ராஜராஜன் சோழனோட முதன்மையான கடவுள் அவர் குலதெய்வத்தை விட பெருசாக அவரை வணங்கின ஒருத்தர் யாருன்னு கேட்டாக்கா வராகி அன்னை. நீங்கள் வராகி அன்னை அங்கேயே பக்கத்துலேயே இருக்கா, அவரை வணங்கிட்டு அங்கேருந்து உங்களோட அரசியல் பயணத்தை துவங்க. உங்களை யாராலும் அடிச்சுக்க முடியாது. எந்த கொம்பனாலும் உங்களுக்கு வசியம் செஞ்சாலும் ஒன்றும் இது பண்ண முடியாது. உங்கள் வசிய கட்டு உடைக்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. உங்கள் சார்ந்து யாராவது ஒருத்தர் நம்மளை அணுகுனாங்கன்னா அதை உடைச்சு உங்களோட அடுத்த கட்டத்தில் நீங்கள் உச்சம் தொடுறதுக்கு, அரசியலில் உச்சம் தொடுறதுக்கு என்ன உண்டானதோ அதை நம்ம செய்யலாம். இந்த ஒரு விஷயத்தை இவர் செஞ்சாரு அப்படின்னாக்கா கண்டிப்பாக இவர்கிட்ட இருக்க அந்த அதாவது நம்ம இந்த இப்போ நவகிரகங்களால அந்த ஏழரை சனியெல்லாம், அந்த அஷ்டமத்து சனியெல்லாம் மற்ற நவகிரகங்களால உள்ள அந்த பாதிப்புகள் அனைத்து நீங்கும். தேவவனத்தில் நீராடி உத்தரகோசம் அங்கே போய் சிவனை போய் வழிபாடு செஞ்சுட்டு வராகியை வழிபாடு செஞ்சுட்டு எனக்கு வல்லமை கொடு, அடுத்த நிலைமைக்கு நான் முன்னுக்கு வரணும், அதாவது அரசியல் உச்சம் தொடரணும்னு சொல்லிட்டு நீ வாங்க. அதுக்கப்புறம் சரி ஓகே, இங்கே சரி இது என்னடா இவர் இந்து சமயத்தில் இப்படி இதுக்குள்ளே போறாரு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கான உங்கள் அப்பா கிட்ட கேளுங்க. அதாவது ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஓரியூர்னு எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா உங்கள் அப்பாவுக்கு அந்த மற்ற விஷயங்கள்லாம் தெரியும். நான் அதுக்குள்ள இன்னும் டீட்டெயிலாக போக விரும்பல. நீங்கள் ஓரியூர்னு ஒரு ஊருக்கு அவரை கூட்டிகிட்டு போங்க. அங்கே அருளானந்தர் சார்ந்த ஒரு சில விஷயங்கள் இருக்குது. இல்லை அதை சார்ந்து நம்ம கேட்டாலும் நம்ம பல விஷயங்களை நம்ம பதிவு பண்ணலாம். அங்கே போயிட்டு அதான் சொல்லணும் இல்லையா, ஏதாவது கிறிஸ்துவ மதம் சார்ந்த ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அங்கே போயிட்டு அங்கே உங்கள் கால் பாதம் படிச்சுட்டு வாங்க. அடுத்தது உங்களை யாராலும் அரசியல் இல்லை மாந்திரிகத்தாலேயோ மற்ற விஷயத்தாலேயோ அசைச்சிக்க முடியாது. ஒரு நல்ல நிலையை உச்சத்தை அடையலாம். இது சார்ந்து நம்ம ஏதாவது நம்மளை அணுகுனாக்கா இன்னும் அதை சார்ந்த பல விஷயங்களை நம்ம பதிவு பண்ணலாம்.
இவ்வளோ நேரம் வந்து விஜய் வந்து யாருடைய கட்டுப்பாட்டுல இருக்காரு, உண்மையிலேயே அவர் கட்டுப்பாட்டுல இருக்காரா இல்லையா, அதே மாதிரி அவருடைய அரசியல் களம் வந்து எப்படி இருக்கும், அவரோட வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பத்தி பல விவரங்கள் வந்து பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.